அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம சப்பாத்திக்கோ பூரிக்கோ மாவு பிசைஞ்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம் இல்லையா, அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா மேலே ஒரு மாதிரி கருப்பான மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அதில் கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டோர் பண்ண வைக்க போகிற மாவை வந்து இந்த மாதிரி லைட்டாக டிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மேலேயுமே கொஞ்சமாக மாவு தூவிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் ஆயில் கூட அப்ளை பண்ணிவிட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆயில் கவர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ளேயும் இந்த மாவு உருண்டையை வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம ஒரு பாக்ஸில் டைட்டாக வச்சிடலாம். மேக்ஸிமம் மூணு நாளைக்கு மேலே சப்பாத்தி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம புதினா கொத்தமல்லிலாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணுறோன்னா சீக்கிரமே வீணாயிடும். அந்த மாதிரி ஆகாமல் ஒரு வாரத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணுறோமோ அதில் ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. நீங்கள் நியூஸ் பேப்பருக்கு பதிலாக டிஷ்யூ பேப்பர் கூட வச்சுக்கலாம். பேப்பர் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம புதினா வச்சுட்டு அதுக்கு மேலேயுமே இன்னொரு பேப்பர் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது நமக்கு ஒரு வாரம் ஆனாலுமே புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம வைக்க போகிற மல்லி இலையாக இருக்கட்டும், புதினாவாக இருக்கட்டும், கருவேப்பிலையாக இருக்கட்டும், இதில் எதுவுமே ஈரம் இல்லாத மாதிரி நல்லா ட்ரையாக வச்சு ஸ்டோர் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரியான மெட்டல் வளையல்ஸ் எல்லாமே சீக்கிரமாகவே வளைஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஆன வளையலை எப்படி நம்ம திருப்பி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. உங்கள் வளையலுக்கு தகுந்த மாதிரியான டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் நமக்கு வந்துடும். இனிமேல் நம்ம நெளிஞ்ச வளையலை தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை, ரீயூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். அடுத்து ஒரு சிம்பிளான சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு நான் வந்து மாசி கருவாடு எடுத்திருக்கேன். எனக்கு எனக்கு வந்து தூள் மாசியாகவே கிடைச்சதுனால நான் அப்படியே எடுத்துகிட்டு இதை நான் பவுடர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு முழுசான மாசி இருக்குது அப்படின்னா நீங்கள் உடச்சிட்டு இந்த மாதிரி தூள் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகாவும் கல் உப்பும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவும் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவையோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், நீங்கள் வெளிலேயுமே வச்சுக்கலாம். இப்போ இந்த மாசித்தூளை வச்சு ஒரு சூப்பரான பொரியல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு நாலு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இது கூடவே ரெண்டும் மீடியம் சைஸ் தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இன்னுமே. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். உப்புலாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கும் வெங்காயம் தக்காளி. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாசித்தூள் இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த மாசித்தூள் வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு வெங்காயம் தக்காளி கூடவே கொஞ்சமாக மாசித்தூள் சேர்த்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். சரிசமமாக சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா குக் பண்ணால் போதும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் எலுமிச்சை ஜூஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் புளி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான masi poriyal ரெடி ஆகிடும். இந்த masi poriyal சாம்பார் சோறு, ரசம், இடியாப்பம், வெரைட்டி ரைஸ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மாசி தூள் வச்சு சம்பல் நம்ம ஏற்கனவே சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம மட்டன் குழம்புலாம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு பொருளை சேர்த்து வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, இந்த கல்பாசி தான். இந்த கல்பாசியில் ஒரு சின்ன துண்டு சேர்த்துட்டு மட்டன் குழம்பு, குருமா இதெல்லாமே வச்சிங்க அப்படின்னா அந்த டிஷ்ஷோட வாசனையே தனியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நான்வெஜ்லாம் செய்யும்போது இந்த தேங்காய் சோறு, மட்டன் குழம்பு இதெல்லாம் செய்யும்போது இந்த ரம்பையிலையும் சேர்த்து பண்ணுங்கள். அந்த வாசனையே தனியாக இருக்கும், அந்த டிஷ்ஷோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நைட் டைமில் தான் இந்த மாதிரி குட்டி குட்டி கரப்பான்பூச்சிலாம் அந்த சிங்க் வழியாக தான் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நைட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன பாக்ஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. அந்த பிளேட்டை எடுத்துகிட்டு கூட நீங்கள் மூடலாம், எப்படி வேணாலும் மூடுங்க. இந்த மாதிரி மூடிட்டு நல்லா ஃபிட் ஆயிரும் அது. இதுக்கப்புறமா அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் வழியாக கரப்பான்பூச்சிலாம் வராமல் இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் ஓடு கூட வச்சுக்கலாம். இந்த கொட்டாங்குச்சியை வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. கரெக்டாக அந்த ஹோல்ஸ்க்கு வந்து ஃபிட் ஆகிற மாதிரியான பாக்ஸும் இல்லை கொட்டாங்குச்சியும் எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி சில்வர் பாக்ஸ்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சில நேரங்களில் ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இது மூட முடியாமல் லூஸாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பருப்புலாம் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வண்டு பூச்சிலாம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ இதை ஈஸியாக எப்படி டைட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கவர் எடுத்துகிட்டு கரெக்டாக நீங்கள் அந்த மூடி அளவுக்கு கட் பண்ணியும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா நான் இந்த மாதிரி காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கூட வச்சுட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கும் பண்ணலாம். ஏதாவது குழம்பு கொடுத்து விட்றோம் அப்படின்னா நம்ம பாக்ஸில் பேக்லெல்லாம் கொட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மூணே மூணு பொருள் வச்சு சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் நைஸான ரவையை பார்த்து எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒன்றே கால் கப் அளவுக்கு மைதா மாவு, ஒரு பிஞ்ச் உப்பு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது நம்ம உடனே பண்ணுறதுனால பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறோம். பேக்கிங் சோடா ஸ்கிப் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு செய்யலாம். ரொம்பவே சாஃப்டாக அப்பம் கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை, மைதா மாவு, ரவை எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா சர்க்கரை கரைய கரைய தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் திக்காகவே நம்ம கலந்து வச்சிடலாம். ஊறினதுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ரவை ஊறி தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து கட்டியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாணலை எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து ஒரே இதாக ஊற்றுங்க, இல்லைன்னா அடுக்கடுக்காக வந்துடும். இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா உப்பி வரும். உப்பி வந்தால் தான் மாவு கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்தோம்னா நம்மளோட சூப்பரான Rava paniyaram ரெடி ஆகிடும். கெஸ்ட் வராங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணக்கூடிய ரெசிபி இது. மாவோட கன்சிஸ்டன்சி இட்லி மாவு பதத்தில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக கிடைக்கும். இதே மாதிரியே மீதம் இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது சட்டுன்னு பண்ணி கொடுத்துடலாம். குறைவான டைமில் குறைவான பொருள் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான Rava paniyaram ரெடி ஆகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அஞ்சு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. நம்ம சேனலில் ஏற்கனவே கிண்ணி paniyaram ரெசிபி, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் எல்லாமே போட்டிருக்கோம். வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணுறோம் அப்படின்னா சோறு நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வ சோறு நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் வர்றதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
நம்ம அரிசி ஊற வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு மூணு ஐஸ் க்யூபை போட்டு வச்சுருங்க. ரெண்டு மூணு தடவை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக ஊற வைக்கிற தண்ணியில் இதை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சோறு நார்மலாக வடிக்கிறோம் அப்படின்னா சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு, பாஸ்மதி ரைஸ்க்கு கூட நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். பிரியாணி நல்லா உதிரியாக வரும். ஐஸ் க்யூப் சேர்க்கறதுக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு டிப் பிடிச்சிருந்தாலுமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறையா கிச்சன் டிப்ஸ், recipes நம்ம சேனலில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.